குழந்தை வரம் அருளும் கருங்குளம் வெங்கடாஜலபதி. வகுலகிரி சேத்திரம் என அழைக்கப்படும் தாமிரபரணி கரையில் உள்ள கருங்குளம் திருத்தலத்தில் தென் திருப்பதி என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலில் உருவம் இல்லாத சந்தனக்கட்டையில் வெங்கடாஜலபதி மூலவராக உள்ளார். அரியும் சிவனும் ஒன்று என்பதை விளங்கும் வண்ணமாக உருவமற்ற நிலையில் வெங்கடாஜலபதி உள்ளார். பல நூறு வருடங்களாக நெய், சந்தனம், பால் போன்ற திரவத்தினால் அபிஷேகம் செய்து சந்தனக்கட்டையில் உள்ள இந்த மூலவருக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. இதுவே இறைவனின் அருள் கடாட்சமாகும். திருப்பாற்கடலில் விஷ்ணுவை காண சென்றார் நாரதர். அங்கு அவர் இல்லை. நாரதர் தனது மனக்கண்ணில் விஷ்ணு இருக்கும் இடத்தை பார்த்தார். விஷ்ணு கருட வாகனத்தில் லக்ஷ்மியோடு தாமிரபரணி கரையில் வகுலகிரியில் இருந்தார். ஆதிசேஷன் வகுலகிரி உருவத்தில் இருக்க பகவானை சுற்றி மலை மீது தேவர்கள் வீற்றிருந்தனர். உடனே நாரதரும் இங்கே வந்து வணங்கி நின்றார். இங்கு ஒரு உறங்க புளிய மரத்தில் மரம் உள்ளது. இந்த மரம் பூக்கும், ஆனால் காய்க்காது. வடநாட்டில் சுபகண்டன் என்ற அசுரன் கண்டமாலை நோயால் பாதிக்கப்பட்டான். அவனுக்கு கழுத்தில் புழு வந்து நாற்றம் எடுத்தது. நோயை தீர்க்க பெரிய வைத்தியர்களாலும் முடியவில்லை. திருப்பதி சென்று வெங்கடாஜலபதியை வணங்கினான். அவன் கனவில் வெங்கடாஜலபதி தோன்றினார். சந்தனக்கட்டையால் ஒரு தேர் செய். அதிலிருந்து உருவம் இல்லாமல் ஒரு கட்டை மிச்சமாகும். அதை தாமிரபரணி கரையில் உள்ள வகுலிகிரி மலையில் வைத்து வழிபடு. உன் நோய் தீரும் என்றார். அதுபோலவே செய்து கருங்குளம் வகுலகிரி மலையில் உருவமற்ற சந்தனக்கட்டையை மூலவராக பிரதிஷ்டை செய்து வழிபட்டான். சிங்கநாதன் என்னும் அரசன் தனது 30 வயதில் வயிற்று வலியால் பாதிக்கப்பட்டான். பல இடங்களில் வைத்தியம் பார்த்ததும் எந்த பலனும் கிடைக்கவில்லை. முடிவில் மனம் வருத்தம் அடைந்து நாரதரை சந்தித்து தனது நிலையை கூறி அழுதான். அப்போது நாரதர், அரசே, நீ சென்று பிறவியில் கார்முகன் என்னும் வேடனாக பிறந்தாய். ஒரு முறை காட்டில் வேட்டையாட சென்றபோது மான் வடிவில் தன் துணைவியோடு விளையாடிக் கொண்டிருந்த முனிவரை அம்பு கொண்டு தாக்கினாய். அந்த முனிவர் இறக்கும் தருவாயில் இதேபோல் வலியால் நீ துடித்து ரணப்படுவாய் என்று சாபமிட்டு சொர்க்கம் அடைந்தார். அந்த முன்ஜென்மம் சாபமே தற்சமயம் உன்னை பீடிக்கிறது.
இந்த சாபம் தீர வகுலகிரி மலை மேல் உள்ள வெங்கடாஜலபதியை தரிசனம் செய் என்றார். அரசனும் அவ்வாறே செய்து தனது சாபத்தை நீக்கிக் கொண்டார். வேத விற்பனர் ஒருவர் தனது மனைவி குழந்தைகளோடு கங்கை சென்றார். முன்னதாக தனது உடைமைகளை அவ்வூரில் இருந்து செல்வந்தனிடம் ஒப்படைத்துவிட்டு சென்றார். திரும்பி வந்து கேட்டபோது அந்த செல்வந்தன், நீ என்னிடம் எதுவும் தரவில்லை என கையை விரித்தான். அந்த வேதியர் கொடுத்த சாபத்தால் செல்வந்தனுக்கு தீராத வயிற்றுவலி உண்டானது. பாவம் செய்ததை அறிந்து அது நீங்க பகவானிடம் உருகி வேண்டி நின்றான் அந்த செல்வந்தர். பின்னர் இத்தலம் வந்து தன் நோயை நீக்கிப் பெற்றான். திருமாலின் பக்தர்களான கோதரன் மாலதி தம்பதிகளுக்கு நீண்ட காலமாக குழந்தை பேறு இல்லை. இதனால் அவர்கள் ஒவ்வொரு நாளும் வருத்தத்தில் வாழ்ந்தனர். ஒரு முறை வேதியர் வடிவில் திருமால் அவர்களின் இல்லம் சென்றார். வகுலகிரி மலை வந்து விஷ்ணுவை வணங்கி பணிவிடை செய்க என கூறினார். தம்பதியினர் அவ்வாறே வணங்கி பிள்ளை பேறு அடைந்தனர். இப்படி பல அற்புதங்கள் நிகழ்ந்த தலமாக இந்த கருங்குளம் வெங்கடாஜலபதி ஆலயம் திகழ்கிறது.